Smartmeter திட்டம் என்பது தனியார் மயத்தினுடைய முதல் படி. ஸோ இது எதிர்காலத்தில் மாநில மின்சார வாரியம் தனியாரிடத்தில் கொண்டு போகுங்கிற அபாயம் இருக்கிறது என்ற முறையில் அதை முதல்ல நாங்கள் எதிர்க்கிறோம். ரெண்டாவது, இந்த திட்டம் அமுலாச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் உதாரணத்திற்கு மூணு லட்சம் கோடி மூணு கோடி மின் இணைப்புகள் என்பது இருக்குது. அதில் மூணு லட்சம் மீட்டர் மாட்டினா கூடி நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவாகுது. அந்த நானூற்றி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஒன்றிய அரசினுடைய மானியம் வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தான். ஸோ மீதி தொகை என்பது மின்சார வாரியமே ஏற்கணும். ஏற்கனவே மாநில மின்சார வாரியங்கள் நஷ்டத்தில் இயங்குகின்ற பொழுது, நஷ்ட காரணம் வந்து வேறு, அதுக்கு தொழிலாளி காரணம் இல்லை, அரசனுடைய தவறான கொள்கைகள் தான் அதுக்கு காரணம். ஸோ மேலும் கடன் சுமை அதிகரிக்கும் என்ற முறையில் அது போட வேண்டிய அவசியம் இல்லை என்பது எங்களுடைய கருத்து. அதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் அதனுடைய வளர்ச்சி என்ற முறையில் அப்படி ஒரு ஸ்கீம் வருதுன்னு சொன்னால் அதையே மாநில மின்வாரிய ஊழியர்களே, அதாவது ஏற்கனவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அந்த முறைக்கு போங்க, அந்த முறைக்கு போகிறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம். அவங்க சொல்கிறது டோட்டெக்ஸ் முறைக்கு போகிறாங்க, டோட்டல் ஆப்ரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தேடு. அந்த மெத்தடில் மீட்டரை தனியார் நிறுவனங்களே மாட்டும், அவர்களே பராமரிப்பார்கள், அவர்களே எதிர்காலத்தில் மின்சார கட்டணத்தை வசூல் செய்கின்ற உரிமை அவங்களுக்கும் போகிற ஏற்பாடெல்லாம் அதில் இருக்குது. ஒன்று, நுகர்வோருக்கு லாபம் என்ற முறையில் இதை பார்த்தோன்னு சொன்னால் மின்வாரிய பணியாளர்கள் வீட்டுக்கு வந்து ரீடிங் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஒன்று தவிர வேறு எதுவுமே கிடையாது. நேரத்திற்கேற்ப மின்சார கட்டணம் விதிக்கப்படும் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கு. டைம் ஆஃப் டே என்ற முறையில் அப்படின்னு சொன்னால் நேரத்தை ஒரு நாளைய மூணாக பிரிக்கிறாங்க. காலையில் ஆறு மணிலிருந்து பத்து, மாலை ஆறு மணி டு பத்து. இந்த எட்டு மணி நேரம் அதிகபட்ச மின்சாரத்தை பயன்படுத்துகின்றவர்கள் முறையில் கூடுதல் மின் கட்டணம் வசூல் செய்யப்படுகின்ற நடவடிக்கை என்பது அதில் இருக்குது. அதே மாதிரி மக்கள் அப்போ எப்போ உரு மின்சார வாரியத்தினுடைய கட்டணத்தை பயன்படுத்துவார்கள்னு பார்த்தா இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை அஞ்சு மணி வரைக்கும் தான் அந்த கட்டணம் என்பது பயன்படுத்த சூழல் என்பது இருக்குது. அவனோட வாழ்வியல் முறையே மாறுகின்ற ஆபத்து என்பது இந்த திட்டத்தில் இருக்குது. ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னு சொன்னால் இன்றைக்கி நூறு யூனிட் அரசுடைய இலவச மின்சாரத்தை பயன்படுத்துகின்றவர்கள் எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வீடுகளுக்கான மின் இணைப்புகள். இப்போ இதில் ஸ்மார்ட் மீட்டர் மாட்டிட்டு அரசுக்கு என்ன பிரயோஜனம்? இதில் ஒன்றுமே கிடையாது. அவங்க எண்பத்தி ரெண்டு ரூபாயோ அல்லது நூறு ரூபாயோ நூற்றி பத்தாயோ அரசு என்ன மீட்டர் வாடகையாக நிர்ணயிக்கின்றதோ அதை எதிர்காலத்தில் அவர்கள் செலுத்துகின்ற நிலைமை என்பது வரும். இப்போ மாநில மின்சார வாரியம் செலுத்தும் அந்த காசை அப்படின்னு டெம்பரவரியாக சொல்கிறாங்க. கேஸ் மானியத்துக்கு சொன்ன மாதிரி ஒரு நாலு மாதத்துக்கு கிடைக்கும், அப்புறம் கிடைக்காம போகும். அடுத்தது பில்லை சேர்த்து குறைஞ்ச மினிமம் எண்பத்தி ரெண்டு ரூபாய்ங்கிற முறை வரும். ஸோ அரசு அறிவித்த திட்டங்களை அது இன்னும் மேம்படுத்துவதற்கு பதிலாக இந்த ஸ்மார்ட் மீட்டர் என்பது மக்களை பாதிக்கின்ற திட்டமாக எதிர்காலத்தில் அமையும். ரெண்டாவது, rights of consumer twenty twenty ஆக்டை திருத்தினுடைய விளைவு, இன்றைக்கி நுகர்வோரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை இந்த கம்பெனியாளர் கொடுத்தனுடைய விளைவு, ஸோ யாரை வேணால் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. யாரை தேர்ந்தெடுப்பாங்க? ஒரு தனியார் முதலாளிகள்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மின்சாரத்தை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் இந்த நூறு யூனிட்டுக்குள்ளே ஃபீல்டு இருக்கக்கூடிய எண்பத்தி ரெண்டு லட்சம் மின் இணைப்புகள் யார்கிட்ட போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி என்பது இருக்குது. ஸோ மின்சாரம் என்பது எதிர்காலத்தில் சந்தை பொருளாக மாறும், வசதியுள்ளவனுக்கே மின்சாரம் என்ற நிலை வரும். ஆகவே தான் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை டோட்டெக்ஸ் முறையில் நீங்கள் போடக்கூடாது, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறைக்கு மாறணும். ஏன்னா கேரளாவில் ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்துனாங்க. ஒன்றிய மின்துறை அமைச்சகம் வந்து வேறு ஆல்டர் வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேரளாவை கேட்டாங்க. கேரளா அரசு தொழிலாளர்களோட தொழிற்சங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நாம் மொத்தமாக மீட்டர் வாங்கிட்டு மின்சார வாரியமே அதை பராமரிக்கலாம், ஃபேஸ்டு மேனரில் அந்த வேலையை செய்வோம்னு முடிவெடுத்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அது நல்ல மெத்தடாக ஒரு விதத்தில் தெரியுது. டெக்னாலஜி வரவேற்றக்கூடிய அதுலேயும் எங்களுக்கு ஆட்கள் ஆட்குறைப்பு என்பது அதுலேயும் வரும். ஆனாலும் கூட அந்த பராமரிப்பும் மீட்டர் பொருத்துவதும் எங்களிடத்தில் இருக்கும் அந்த உரிமையை நாங்கள் தனியார்கிட்ட கொடுக்க கொடுக்க வேண்டியது இல்லைங்கிற அந்த காரணத்துக்காக நாங்கள் இன்றைக்கி அரசோட அந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறையில் கொண்டு வாங்க என்று சொல்கிறோம். அதுவும் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவு மூணு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் மின் இணைப்புகள் இருக்கின்ற பொழுது அரசு எப்படி யோசிக்கும்னா, அதாவது உயர்தர தொழிற்சாலைகள், நடுத்தர தொழிற்சாலைகள் இதுகளுக்கெல்லாம் முதல்ல போட்டு பைலட் ஸ்டடிங்கில் ஸ்டடி பண்ணிவிட்டு இது நமக்கு முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தி அதை பண்ணணும். மாறாக இது லாபம் வருதுன்னு சொல்கிறாங்க. எப்படி லாபம் வரும்? உதாரணத்துக்கு டி நகரில் ஒரு டிவிஷன் ஃபுல்லாக மாட்டிட்டாங்க, இது லாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பணியாளர்களை பூரா வேறு பணிக்கு மாற்றியாச்சு, அசரே கிடையாது, ரீடிங் எடுக்கிற ஆளே கிடையாது. பத்தொன்பது செக்ஷனில் அசர் இல்லைங்கிற பொழுது அவருடைய சம்பளம் மற்ற விஷயங்கள் கணக்கீடு செய்கின்ற பொழுது மின் வாரியத்திற்கு வருவாய் என்பது வந்திருக்குது. அதுதான் உண்மை. நீங்கள் ஆட்குறைப்பு செய்துவிட்டு நிறுவனம் வளர்ச்சி அடைந்துன்னு சொன்னால் அது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை, சமூக மேம்பாட்டுக்கு அது உதவாது. நீங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதும் இடஒதுக்கீடை ப காப்பாற்ற வேண்டும் என்பது அரசுடைய நிலைப்பாடாக இருக்கணும். அதிலிருந்து கைவிடுகின்ற ஏற்பாடாக எதிர்காலத்தில் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அமையும் என்ற முறையில் தான் நாங்கள் இந்த திட்டத்தை இப்பொழுது தேவையில்லை, அதை நிராகரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பீக் ஹவர்ஸில் மட்டும் ஒரு அமௌண்ட்டுன்றாங்க. எல்லாருமே காலையில் நேரத்தில் வேலைக்கு கிளம்புறதுக்கும் அதுக்காக சமைக்கவும் தான் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. அப்போ ரேட் அதிகமாக வைக்கிறது சொல்லிக்கும்பொழுது நுகர்வோர் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க?
கண்டிப்பாக பாதிப்பாங்க. பீக் ஓவர் சார்ஜஸ் என்று சொல்கிறது அப்படி இப்போ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையிலையும் பல தொழிற்சாலைகள்லாம் ஆறு டு ஒன்பது வந்து ஜென்ரேட்டரில் யூஸ் பண்ணுவான், இபி கரண்ட்டை யூஸ் பண்ண மாட்டான்.
ம்.
ஏன்னா அந்த நேரத்தில் பீக் ஓவர் சார்ஜஸ் கட்டணம் வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ண மாட்டான். அப்போ இனிமேல் பொதுமக்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா எல்லா ஆளுக்கு ஒரு மினி ஜென்ரேட்டர் வாங்கி வச்சு அந்த நேரத்தில் உபயோகிக்கணும். நீங்கள் காலையில் ஆறு டு பத்துன்னு சொன்னால் தான் வீட்டில் வேலைக்கு போகிறதுல இருப்பாங்க. காலையில் கிரைண்டர் ஓடும், மிக்சி ஓடும், மோட்டர் தண்ணி ஏற்றுறக்கு ஓடும், எல்லா வேலையும் நடக்கும். சாயந்தரம் அதே வேலை ரொட்டேஷன் தான், கிரைண்டர் ஓடும், மிக்சி ஓடும், வாட்டர் பம்ப் ஏற்றுவாங்க, எல்லா வேலையும் நடக்கும். ஸோ இது மக்கள் அதிகமாக பயன்படுத்துகின்ற நேரம். இந்த நேரத்தில் க கட்டணத்தை மின்சாரத்தை உபயோகித்தா இருபத்தஞ்சி சதமானம் உயர்வு என்பது அவர்களை பாதிக்கும். அது மட்டும் இல்லை, காலை பத்து மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை இந்த நேரத்துலையும் பார்த்தோம்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்க ஃபேனோ ஏசியோ போட முடியாது. ஏன்னா அதுக்கு பதினஞ்சு சதமான கூடுதல் கட்டணம்ங்கிறான். அப்போ ஒரிஜினல் கட்டணம் என்பது இரவு பத்து மணியிலிருந்து காலை அஞ்சு மணிங்கிறான். இப்போ நம்முடைய வாழ்வியல் முறையே மாறுகின்ற ஏற்பாடாக இருக்குது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இப்போ மக்கள்லாம் வந்து இரவுல தூங்கும்போது சமைச்சு சாப்பிட்ணுமா?
ஆமாம், பத்து மணிக்கு எந்திரிச்சு தான் நீங்கள் சட்னி உதாரணத்துக்கு சொல்லப்போனால் என் மனைவி கிட்ட ஃப்ரெஷ்ஷாக சட்னி அரைச்சி கொடுன்னா என்ன சொல்லுவா? நீ இபியில் வேலை செய்கிற ஆள் தான், சந்தோஷம் தான், நேற்று நைட்டு அரைச்ச சட்னி இருக்குது, காலையில் அஞ்சு மணிக்கு முன்னாடி அரைச்ச சட்னி இருக்குது, இல்லை நைட்டு பத்து மணிக்கு அரைச்ச சட்னி இருக்குது, இப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா இபி பில்லு ஏறும், நீ என்னை திட்டுவ. அப்படி தானே சாதாரண வீட்டில் நடக்கும். வீட்டில் ஒரு டிவி பார்க்குறதுன்னு சொன்னால் சாயந்தர நேரத்தில் பார்க்கும்போது இப்போ பார்க்காத பத்து மணிக்கு மேலே பாருன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை முறையே மாறுதில்ல. மக்கள் பதட்டமாகுவாங்கல்ல. எந்த வேலை எப்போ செய்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் தூங்க வேண்டிய நேரத்தில் ஆந்தை மாதிரி முழிச்சுட்டு வேலை செய்யணும். பத்து மணி எப்படா ஆகும்னு முள்ள பார்த்துட்டு, எப்போ ஒரு காலத்தில் வந்து டிவி வந்த பஸ்ஸில் ஆறு மணி எப்போ ஆகும் தூர்தர்ஷன் செய்திகள் பார்ப்போம்னு எதிர்பார்த்த காலம் அது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. அது மாதிரி எப்படா ராத்திரி பத்து மணி ஆகுனா எல்லாரும் மோட்டரை போய் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த நேரத்தில் எங்களுக்கு மின்சார பயன்பாடு அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும். அந்த நேரத்தில் டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபீஸ் போகும், அந்த நேரத்தில் பணியாளர்கள் அவதிப்பட வேண்டியிருக்கும். நீங்கள் குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை பயன்படுத்தினால், ஏன் பீக் ஹவருக்கு மட்டும் ஒரு காலத்தில் வச்சான்னா ஆறு டு ஒம்பது எல்லாரும் பயன்படுத்துவாங்க கடைகளை. அந்த அப்போல்லாம் ஹாலோஜன் நியான் லைட் போடுவான், ஹாலோஜன் லைட்டை போடுவான், பளபளப்பாக வச்சுருப்பான் கடையை. ஸோ அது வந்து அவனுக்கு கூடுதல் வருமானம் என்ற முறையில் அந்த நேரத்தில் பீக் ஹவர் போட்டது கரெக்ட். நான் சாதாரண வீட்டில் இருக்கிறவனுக்கோ அல்லது சின்ன ஒரு மளிகை கடைக்கோ அல்லது சின்ன ஒரு இண்டஸ்ட்ரியலுக்கோ சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ்க்கோ நீங்கள் கூடுதல் கட்டணம் போட்டீங்கன்னு சொன்னால் அவனால் நிர்வகிக்க முடியாது. ஏற்கனவே தொழிற்சாலைகள் எல்லாம் ஜிஎஸ்டி முறையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது இது அமுலாகி இன்றைக்கு உடனே சொல்லுவாங்க இன்றைக்கி அமுலாகாது, அதெல்லாம் பொய்ன்னு சொல்லலாம். ஆனால் இன்றல்ல நாளை அல்ல நாளை மறுநாள் நாங்கள் சொன்னதை நடக்கத்தான் போகுது. அப்படி வரும்பொழுது மக்கள் பாதிக்கத்தான் செய்வாங்க.
இந்த பழைய மீட்டர்லாம் இதில் திரும்பி பயன்படுத்த முடியுமா? அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்?
பண்ணவே முடியாது. பழைய மீட்டரில் பயன்படுத்துறதுன்னு சொன்னால் ஸ்மார்ட் மீட்டர் போட்டுகின்ற இடங்கள் என்பதுனா ஸ்டாட்டிக் மீட்டரை வந்து தொழிற்சாலையில் போட்டிருக்கிறோம், அங்கே பயன்படுத்த முடியும். அது கூடி அதனுடைய தொழில்நுட்பத்தை நீங்கள் ரீவைவ் பண்ணுறது என்பது ஒரு செல்லு டேமேஜ் ஆகி அதுக்கு பின்னாடி புதுசு போட்டு எத்தனை நாளைக்கு நிற்குங்கிற மாதிரி தான். ஸோ அதெல்லாம் மிகப்பெரிய இதுதான். அது பண்ண முடியுமான்னா பெரிய அதுக்கான செலவே பார்க்கும் பொழுது மீட்டரை மாற்றுறது நல்லது. அது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். மீட்டரை ஃபேஸ்டு மேனரில் மாற்று. மூணு கோடி மீட்டரை கொண்டு வந்து டம்ப் பண்ணி ஒரு வருஷத்தில் இதை மாற்றணும்னு முடிவெடுக்கிறத விட ஒவ்வொரு ஏரியாவாக எங்ககிட்ட கொடுத்து இபி தொழிலாளியை மாற்றி அப்படி வருகின்ற பொழுது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அது ஒரு பொதுத்துறை நிறுவனங்களோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த ஊழியர்கள் பணியாற்றுகின்ற வாய்ப்பு, இது எல்லாமே இருக்குது.
ஏன் இப்போ தனியார்களை கொடுத்து மாற்றுறதெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க மாட்டி மெயின்டைன் பண்ண போகிறாங்களே.
தனியார்கிட்ட கொடுத்துன்னு சொன்னால் தனியாரை நம்பித்தானே மின்சார வரி இருக்கணும். ஏற்கனவே தேவைக்கேற்பட்ட மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியல. மின்சார விநியோகம் என்பதே தனியாரை சார்ந்து நிற்கக்கூடிய நிலைமையில் இந்த மீட்டரை கொடுத்துட்டீங்கன்னா இபி அப்புறம் எதுக்கு இருக்கணும்? உற்பத்தி தனியார்கிட்ட, இந்திய நாட்டுடைய மொத்த உற்பத்தியில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு சதவீதம் தனியார்கிட்ட, நாற்பத்தி நாலு தான் மாநில அரசு கையிலையும் மத்திய நான் முப்பதாயிரம் மெகாவாட்டில் எங்களுக்கு வர்றது ஏழாயிரம் மெகாவாட் தான்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது?
முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி தமிழ்நாட்டுடைய மொத்த உற்பத்தி திறன். ஆனால் ஏழாயிரம் தான் நம்மகிட்ட இருக்குது. தெர்மலில் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபதும் ஹைட்ரோவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி எழுநூறு தான் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்குது.
மீதியெல்லாம் தனியார்கிட்ட வருது.
மீதியெல்லாம் தனியார் இடத்த வாங்கிட்டு இருக்கிறோம். என்எல்சியில் வரக்கூடிய பங்கு அது ஒரு ஒன்பதாயிரம் மெகாவாட் என்பது என்எல்சியில் நம்மளுக்கு வருது.
மத்திய அரசு தொகுப்பிலிருந்து கிடைக்கக்கூடியது ரேணிகுண்டாலையும் என்எல்சியிலிருந்து கிடைக்கிறது ஒரு ஏழாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதோட கணக்கு போட்டால் எங்களுக்கு பதினாலாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். தேவை என்பது இன்றைக்கி இருபதாயிரத்து அறநூறு. ஒவ்வொரு மா ஒவ்வொரு நாட்டிலும் ஆறாயிரம் மெகாவாட்டை நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நேற்று நைட்டு பொசிஷன் பன்னெண்டு மணிக்கு பார்க்கும்பொழுது எங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய தேவை. இப்போ நேற்றுலாம் சென்னையில் மழை பெஞ்சிருக்குது, இன்றைக்கி வெறும் ஃபேன் மட்டும் ஓடுச்சுன்னா இன்றைக்கி குறையும். இந்த வெயில் அடிச்சதுன்னா நாளைக்கு ஏசி போடுவான். இப்போ இந்த எதிர்பார்ப்பில் அப்படி தான் நாங்கள் பூர்த்தி செய்ய முடியும். அப்போ தேவைக்கேற்ப மின்சாரம் என்பது நம்மக்கிட்ட எல்லாமே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். கரண்ட்டு மிச்சப்படுத்தி வெறும் வெளி மாநிலங்களுக்கு தள்ளுகின்ற எல்லாமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அரசு அதில் கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சப்ஸ்டேஷன் மெயின்டெனன்ஸை தனியார்கிட்ட கொடுத்தாங்க, அது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அதை போல் இதையும் தனியார்கிட்ட கொடுக்கும்பொழுது நல்லா தானே இருக்கும்.
தனியார் மயத்தினுடைய மோகம். இப்போ நீங்கள் தூர்தர்ஷன் வந்த பொழுது அதில் வந்து குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட செய்தியாக இருந்துச்சு. தனியார் டிவி அனுபவிச்சதுக்கப்புறம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் தெரிஞ்சுது. மக்கள் அதை நோக்கி போனாங்க, நல்லா இருக்குதுன்னு. கேட்பா அப்புறம் ஃப்ரீயாக கொடுத்தான் நூற்றம்பது ரூபா. இப்போ சேனலுக்கு கட்டணம் வச்சிருக்கிறான். யாராவது கேள்வி கேட்டாங்களா? சீரியல் டெய்லியும் பார்க்குறாங்க. இன்றைக்கி மாதத்துக்கு வந்து ஜீ தமிழோ விஜய் டிவியோ பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கட்டணம் போடுறான். இந்த கட்டணத்தை அதிகப்படுத்தினா மக்கள் அது கட்டித்தான் ஆகணும். ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்துச்சு, போக போக தான் அதனுடைய ரேட்டு வருது. ஸோ அது மாதிரி தான் இதுவும். இப்போ தெரியும் போது தனியார் மையத்தினுடைய மோகம் நல்லா இருக்கும். இன்றைக்கு தனியார் மயம் மையத்தில் கொடுத்த சப்ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட பல கோடி சொத்து மதிப்பு கூடிய அந்த பொருட்களை யார் பாதுகாப்பா? தனியார் வேலை செய்யக்கூடிய அவுட் சோர்சிங்கில் அவனுக்கு பராமரிப்பு மட்டும் தான் கொடுத்துருக்கான். அவனுடைய ஃபால்ட்டில் அந்த எக்யூப்மெண்ட் போச்சுன்னு சொன்னால், ஒரு பவர் டிரான்ஸ்ஃபார்மர் போச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏழு கோடி ஒன்பது கோடி ரூபாய் லாஸ். நாங்கள் நாங்கள் வேலை செஞ்சோம்னா எங்களிடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி என்பது ஃபிக்ஸ் செய்யப்படும். நீங்கள் இந்த வேலையில் எது அவுட் சோர்சிங் கொடுக்கணும்? நீங்கள் இந்திய நாட்டோட பாதுகாப்பு அவுட் சோர்சிங் கொடுத்தேன்னு சொன்னால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். இது வந்து கேந்திரமான பொதுத்துறை, அரசியலமைப்பு சட்டம் வகுத்தது, பொதுப்பட்டியலில் இருக்கிறது. பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய மின்சாரத்துறையை தனியார் மையத்தை உள்ளே விட்டீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, ஸ்பேஸ் சென்டரில் தனியார் போகலாங்கிறான். தனியாரை எல்லாத்தையும் மேலே விட்டிங்கன்னா அவன் ஃப்ளாட்டு மாதிரி வாங்கி போட்டு அவன் குடியேறுவான். அரசு எதையுமே கண்டுபிடிக்க முடியாமல் போகும்.
இல்லை, தமிழக
ஸோ தனியார் மையத்தினுடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசு சமூக பாதுகாப்பையும் ஊழியர்களை நியமனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பஞ்சப்படி கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. இத்தனைக்கு மேலே அவன் ரிட்டையர்ட் ஆனால் கிராஜுவேட்டி பென்ஷன் போன்றவைகள் கொடுக்க வேண்டியதில்லை, அரசுக்கு அது லாபம். ஆகவே தான் தனியார் மையத்தை நோக்கி போவோம், கான்ட்ராக்டுக்கு போவோம், அவுட் சோர்சிங் போவோம் என்ற முடிவுக்கு அரசு வருது. குறைந்த சம்பளத்தில் நிறைந்த ப பயன் அப்படிங்கிற முறையில் அரசு யோசிக்குது. நீங்கள் மக்கள் ஒரு சமுதாயத்தில் வாழுகின்ற பொழுது வளர்ச்சிக்கு பாடுபட்டவன் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்து அந்த வேலைகளை செஞ்சு நிறுவனத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு சென்றவனுக்கு அந்த ஓய்வு காலம் அறுபது வயசுக்கு அப்புறம் அவன் வேலை செய்ய முடியாது என்று வருகின்ற பொழுது இருக்கிற பத்தாண்டுகளோ இருபது ஆண்டுகளோ அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளோ அவன் உயிரோடு இருந்தான்னு சொன்னால் அவனுக்கு சமூக பாதுகாப்பு என்ற ஓய்வூதியம் வேணுமா வேண்டாமா? அந்த ஓய்வூதியத்தை கொடுக்காமல் இருப்பதற்கு சட்டம் இயற்றுகின்ற ஆட்சியாளர்கள் இதையெல்லாம் தனியார் மையத்துக்கு போகிறாங்க. சட்டம் இயற்றுகின்ற ஆட்சியாளர்கள் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வு கால பலன்னு கொடுக்குறான், ஓய்வூதியம் கொடுக்குறான். இங்கே வேலை செய்கிற தொழிலாளிக்கு மறுக்கிறான். இந்த வேறுபாடு தான் இந்த வேறுபாடு தான் தனியார் மையத்தின் நோக்கம். தனியார் மையம் வந்தால் ஆளுகின்ற எம்எல்ஏக்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பினாமியில் எடுக்க முடியும். மின்சார வாரியம் அவங்க கையில் போகும்.
வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. இங்கே வந்து கால் சென்டர்னு வச்சுட்டு இரநூறு பேர் உட்கார வச்சுட்டு இருக்கிறான். இவன் ஃபோன் பண்ணி கீழே சொல்லுவான், கீழே எவன் போய் அட்டன் பண்ணுறான் வேலை செய்யறதுக்கு? அதை கூடி நாங்கள் பலமுறை சொல்லி கவலைப்படாத ஆட்சியாளர்களாக தமிழ்நாடு அரசும் மின்சாரத்துறையும் இருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இதனால் விவசாயிகளுக்கும் மின் நுகர்வோருக்கும் என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படும்?
இந்த திட்டத்தின் அடிப்படையில் விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் உங்களுக்கு இலவச மின்சாரம் என்பது கேள்விக்குறிதான்.
ஏன்?
நீங்கள் வந்து ஸ்மார்ட் மீட்டர் மாட்டணும், மாட்டிட்டு அதற்கான மின்சார கட்டணத்தை நீங்கள் செலுத்த வேண்டும்.
ம்
செலுத்திட்டீங்கன்னு சொன்னால் அந்த கட்டணத்தை உங்களது வங்கி கணக்கில் மின்சார நிர்வாகம் நேரடியாக செலுத்தும். டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் என்ற மெத்தடில் ஏற்கனவே மின்சார வாரியம் இதே போல் விவசாயிகளுக்கான கட்டணத்தை செலுத்துச்சு. அது என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் குத்தகைக்கு எடுத்திருப்பேன், குத்தகைக்கு எடுத்து எனக்கு காசு வராது, அந்த குத்தகை நிலத்தினுடைய உரிமையாளருக்கு காசு போச்சு. இதில் பல மோசடிகள் நடந்துன்னு சொல்லித்தான் ஏற்கனவே இந்த திட்டத்தை நிறுத்தின வரலாறு மின்சார வாரியம் சரித்திரத்தில் இருக்குது. இப்போ மின்சார வாரியம் என்ன சொல்லுதுன்னா, அந்த சட்டத்தின் அடிப்படையில் விவசாயிகள் ஒரு விஷயத்தை இப்படி போங்க, அரசு மானியம் தரும். இப்போ எல்லாமே அரசு தான், மின்சார வாரியம்னால அரசு தானே, மின்சார வாரியம் தான் அது பண்ணும், அரசு மின்சார வாரியத்துக்கு மானியம் கொடுக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறேன்னா, இதுவும் வேண்டாம் அதுவும் வேண்டாம், பத்து விவசாயிகள் சேர்ந்துக்குங்க, சோலார் பார்க்கை உருவாக்குங்க. சோலார் பார்க்கை உருவாக்கி அதில் உங்களுக்கு தேவையான மின்சாரத்தை நீங்கள் எடுத்துங்க. சரி, அதுக்கு ஏதாவது மானியம் அரசு கொடுக்குமா? இல்லை, இடம் கொடுக்காது. இப்போ விவசாயினோட இடத்துலையே சோலார் பார்க்கை போட்டு கிட்டத்தட்ட அவன் எல்லாரும் சேர்ந்து போட்டாங்கன்னா ஒரு ஏக்கர் வரும். அந்த ஒரு ஏக்கர் எதுவும் பண்ண முடியாது. ஒரு ஏக்கர் இடத்துல சோலார் பேனலை போட்டு சோலார் பார்க்கை உருவாக்கி பத்து விவசாயிகள் அந்த பலனை எடுத்துக்கிறது என்ற ஐடியாவை சொல்கிறாங்க. இதுக்கு ராமநாதபுரத்தில், கமுதியில், இன்னும் வேறு சில இடங்கள்ல எல்லாம் அதானிகிட்ட கொடுத்த சோலார் பேனல் மாதிரி பல இடங்களுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருந்தும் அரசு அதில் கவனம் செலுத்துன்னு சொன்னால் சோலார் பேனல் நம்மளே போட முடியும். இன்னும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய நம்முடைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் வீடுகளுக்கு ஒரு கிலோ வாட்டுக்கு மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவாகும், அறுபதாயிரம் ரூபா மா மாநில அரசு கொடுத்துச்சு. அது ஒரு எனர்ஜியாக இருந்தது, டெடா என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு எனர்ஜி டெவலப்மெண்ட் ஏஜென்சி இருந்தது. அதை காலி பண்ணிட்டாங்க. அந்த எனர்ஜி மூலமாக சோலாரை ஊக்குவித்த காலம் என்பது இருக்குது. இப்போ அதையெல்லாம் கணக்கில் எடுத்து செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் பைய பைய எல்லாரும் சோலாருக்கு போவாங்க, அவங்கவுங்க தேவைக்கு மின்சாரத்தை பயன்படுத்தி பாக்கி இபிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வளர்ச்சி. ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தனியார் முறைக்கு போகணும் என்பது தனியாரை வாழ வைப்பது தான் இருக்கும். அதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ஸ்மார்ட் மீட்டரில் எவ்வளோ நுகர்வோர்கள் வந்து செலுத்த வேண்டியிருக்கும்?
நுகர்வோர்கள் சிங்கிள் ஃபேஸுங்கிறது இப்போ இவங்க சொன்ன கணக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா, அது நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போகும். டெண்டர் பண்ணி வந்தால் தான் தெரியும். அதே மாதிரி த்ரீ ஃபேஸ் என்பது நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போகும். இப்போ மீட்டர் வாடகை என்பது கிடையாது, அது ஒழிக்கப்பட்டாச்சு. ஒழிக்கப்பட்டு கடந்த எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலுக்கு முன்னாடி இருந்த ஸ்கீம் அது. ஒவ்வொரு மாதம் மீட்டர் வாடகை என்று ரெண்டு ரூபா நாலு ரூபாலாம் வாங்கின காலம். ஆனால் இப்போ அது இல்லை. எப்போ சர்வீஸ் கொடுக்கும்போது மீட்டர் காஸ்ட் அண்ட் டெபாசிட் என்று எம்சிடி வாங்க ஆரம்பித்தோமோ அப்போவே இது ஒழிஞ்சு போச்சு. இப்போ அந்த முறை திரும்புது. இப்போ அரசு என்ன சொல்லுன்னா, மாநில அரசே அந்த கட்டணத்தை மின்நுகர்வோருக்கான கட்டணத்தை செலுத்தும் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. நல்லது.
ஆனால் மாநில அரசு எதுக்கு அந்த கடனை சுமக்கணும்? மீட்டர் காஸ்ட்டு மூவாயிரம் ரூபா, ஏழு வருஷம் கட்டி முடியும் போது அந்த மீட்டரோட காஸ்ட்டு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வருது. இப்போ மூவாயிரத்துக்கு நம்ம ஏழு வருஷம் கழிச்சு எட்டாயிரம் கொடுக்குறதுன்னு சொன்னால் எவ்வளவு கூடுதலான தொகை என்பது ஒரு மீட்டருக்கு அந்த நுகர்வோர்கிட்டிருந்து வசூலிக்கின்ற தொகையாக அரசு அந்த நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ அரசுடைய காசு யார் காசு? மக்கள் காசு, வரிப்பணத்தின் மூல காசை நீங்கள் இப்படி கொடுப்பதற்கு பதிலாக இது எல்லாம் லாஸ். நாங்கள் தான் கணக்கு சொல்கிறோமே, மூணு லட்சம் மீட்டர் மாட்டினீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி, ஐம்பத்தி ரெண்டு கோடி தான் உங்களுக்கு மானியம். பாக்கி நானூற்றி இருபத்தஞ்சு கோடி நீங்கள் வந்து உங்கள் காசு தான் பண்ணி ஆகணும், அரசுடைய காசை. அதே மூணு லட்சம் மீட்டர் ஸ்மார்ட் மீட்டரை கொள்முதல் பண்ணிங்கன்னா வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு கோடி, அது கம்மியாகுதுல்ல. அதான் அந்த டிஃப்ரென்ஸ் தான் நாங்கள் சொல்கிறோம். இரநூறு கோடி காப்பாற்றுறோம்ல, அதை எங்ககிட்டே கொடுத்துடலாம்ல. அப்போ மக்களுடைய வரிப்பணம் என்பது மிச்சப்படுதில்ல என்பதுதான் எங்களுடைய பாயிண்ட். நீங்கள் புதிய டெக்னாலஜிக்கு வாங்க, அந்த டெக்னாலஜி மக்களுக்கு பயன்படுகின்ற டெக்னாலஜியாக இருக்கணும், ஊழியர்களுக்கு பயன்படுகின்ற டெக்னாலஜியாக இருக்கணும், வேலை இழப்புகள் இல்லாத டெக்னாலஜியாக இருக்கும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீட்டர் மாற்றணும்னா எவ்வளோ நாள் பயன்பாட்டுக்கு வரும்? இது ஏழு ஆண்டு தான்றீங்க, அது எவ்வளோ நாள்?
ஏம்மா சார், இப்போ ஒரு மீட்டரினுடைய கணக்கு பத்தாண்டுகள். ஆனால் இவங்க வச்சிருக்கிறது ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்தளவு ஏழு ஆண்டுகள். இன்றைக்கும் பல மீட்டரில் சர்வீஸ் போட்டது நீங்கள் போய் பார்த்தோன்னு சொன்னால் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகியெல்லாம் மீட்டர் ஓடிட்டுருக்கு, எந்த எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மின்சார வாரியம் உருவாகின்ற பொழுது தான் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் லிமிடெட் மூலமாகவும் ரெம்கோ கம்பெனி மூலமாகவும் வாங்கினது எல்லாமே மீட்டர் கருப்பு மீட்டர். அது எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மீட்டர்னு சொல்லுவோம், காந்த புலத்தோடு இருக்கக்கூடிய மீட்டர். அந்த மீட்டர் தான் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் ஓடிச்சு. தொண்ணூற்றி ஏழில் அந்த மீட்டரை பூரா கழட்டிட்டு எலக்ட்ரோ மெக்கானிக்கல் தேவையில்லை, கண்ணாடி மீட்டராக மாற்றணும் அப்படின்னு சொல்லி கவரை மட்டும் கண்ணாடி மாற்றி ஹை குவாலிட்டின்னு பேரில் வச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் அதையும் கொஞ்சம் மாற்றி செமி ஸ்டாட்டிக் மீட்டர்னு கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஸ்டாட்டிக் மீட்டர்னு வந்துருச்சு. இப்போ இருபத்தி நாலு இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சில் இதை எல்லாமே எடுத்து ஸ்மார்ட் மீட்டருங்கிறாங்க. அப்போ நீங்கள் கருப்பு மீட்டரை எடுத்துங்கிற பொழுது எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மீட்டருக்கு சாதாரண இந்த சாமி படத்துக்கு போடுற லைட்டு, இந்த சுவிட்சில் இருக்கிற லைட்லாம் ஓடாதுன்னு சொன்னாங்க. அது எலக்ட்ரோ மேக்னெட்டில் இயங்கக்கூடியது, வித்தியாசம் இருக்கலாம். ஹை குவாலிட்டி போட்டப்போ எல்லாத்துக்கும் ஓடுன்னாங்க, ஓடுச்சு. செமி ஸ்டாட்டிக் மீட்டர் போட்டாங்க, அதில் இண்டிகேஷன் லைட் எரியும், எர்த் ஃபால்ட் ஆனால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது, பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்க லாபம் எதை சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்மார்ட் மீட்டர் மாட்டிட்டா அந்த இடத்துல பணியாளர்கள் தேவையில்லை. பணியாளர்கள் தேவையில்லாதனால அரசுக்கு வருமானம் அதிகம். லைன் லாஸ்க்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ஸ்மார்ட் மீட்டர் மாட்டினா லைன் லாஸ் குறையும் என்பது டெக்னிக்கலாக அது தவறான வார்த்தை. அதுல எல்லாம் குறையாது. துல்லியமான கணக்கீடு தான் கான்செப்ட் இவங்க சொல்கிறது. துல்லியமான கணக்கீடு இத்தனை வருஷம் மின்சார வாரியம் உருவான காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பணியாளர்கள் துல்லியமாக தான் எடுத்திருக்காங்க. ஒன்று ரெண்டு இடங்களில் மிஸ்டேக் வரலாம், அது பிரச்சனையாகலாம், அதை சரிப்படுத்த முடியும். பட் இதில் அப்படியெல்லாம் பண்ண முடியுமாங்கிறது தெரியாது. ஏன்னா இந்த பணி பார்க்குறது மின்சார வாரிய கையிலிருந்து தனியார்கிட்ட போச்சுன்னு சொன்னால் மின் நுகர்வோர் ஆஃபீஸுக்கு வந்தான்னா இந்த பிரச்சனையெல்லாம் பேசினார்னா அவருக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அந்த தனியார் கம்பெனியினுடைய அந்த அலுவலகத்தில் இருக்கிற பார்த்துட்டு இதை பேசுங்க பாருங்க என்று சொல்லுகின்ற நிலைமையாகும். ஸோ நுகர்வோருக்கும் மின்சார வாரியருக்கும் உறவு என்பது கேள்விக்குறியாக மாறும். நாங்கள் ஒரு ஏஜென்சியாக எதிர்காலத்தில் மாறுவோம்.
ஒவ்வொரு ஏழாண்டுக்கு ஒரு டைம் மீட்டர் முறை மாற்றி ஆகணுமா நுகர்வோர்கள்?
இந்த மீட்டருடைய ஆயுஸ் காலம் ஏழு ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. ஏழு ஆண்டுகள் கழிச்சா அவங்க மா ஃபெயிலியர் ஆச்சுன்னா மாற்றுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. ஆனால் பட் இந்த ரெண்டல் என்பது கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அது நிற்காது. அது என்றைக்கு நீங்கள் மின் இணைப்பு வேண்டாம் என்று சொல்கின்றீர்களோ அது வரைக்கும் இது இருக்கும்.
இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம்? அடுத்த கட்ட நடவடிக்கை
இதை வந்து நாங்கள் வந்து இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஸ்மார்ட் மீட்டரை டோட்டெக்ஸ் முறையில் கொண்டு வராதீங்க. இது வந்து ஃபெயிலியரான திட்டம், ஆய்வுக்கு உட்படுத்துங்க. தமிழகத்துக்கு தற்போது இது தேவையில்லாத திட்டம். இது நீங்கள் பொருத்தியே ஆகணும் ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் டோட்டெக்ஸ் முறையிலிருந்து போடாதீங்க, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறைக்கு வாங்க. மீட்டரை வாங்கி எங்ககிட்ட கொடுங்க. மீட்டர் ரிலே டெஸ்ட் என்ற ஒரு விங்கு நம்மகிட்ட இருக்குது. இந்த விங்கின் மூலமாக அந்த மீட்டரை சரி செய்து ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த மீட்டரை மின்வாரிய ஊழியர்களே அந்த மின் இணைப்பில் பொருத்துவாங்க, அவங்களே பராமரிப்பாங்க. இன்றைக்கி மூணு கோடி நாற்பத்தெட்டு லட்சம் சர்வீஸ் என்பது நம்மகிட்ட இருக்குது. ஒரே நாளில் இந்த பணியை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்கம் நம்முடைய கடன் என்பது, வாரியத்தினுடைய கடன் என்பது அதிகரிச்சிருக்குது. ஃபேஸ்டு மேனரில் பைய பைய கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலையை செய்வோம். அது ஐந்தாண்டுகளோ பத்தாண்டுகளோ ஆகலாம். பட் முதல்ல அதுக்கு ப்ரையாரிட்டி என்ற முறையில் அதிக பயன்பாடு இருக்கக்கூடிய உயரழுத்த மின் இணைப்புகள், தாழ்வழுத்த மின் இணைப்புகள் என்ற முறையில் அதுக்கெல்லாம் பொருத்திட்டு அப்புறம் நம்ம கன்சம்ஷன் பேட்டர்ன் அடிப்படையில் எங்கெல்லாம் மாட்ட முடியும்னு அப்படி கொண்டு வந்து வர்றதுக்கான ஏற்பாடுகளை ஒவ்வொரு ஏரியாக்குள்ளேயும் மாட்டணும்னு சொன்னால் இது ஒரு லாங் ப்ராசஸ். அரசுக்கும் பெரிய நிதி செலவு இருக்காது, பொதுமக்களுடைய சொத்தும் பாதுகாக்கப்படும், பொதுமக்களுக்கு அதிகமான சுமை என்பது இருக்காது. மின்வாரிய ஊழியருடைய உரிமைகளை கொஞ்ச காலத்துக்காவது தக்க வைக்க முடியும். காலி பணியிடங்கள் என்ற முறையில் தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகள் இதில் ஓரளவுக்கு பூர்த்தி பண்ண முடியும். அதன் மூலம் அரசுக்கு நல்ல பெயர் கிடைக்கும்.
நுகர்வோருக்கு என்ன மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறீங்க? அதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கு?
நாங்கள் இதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை தமிழகம் முழுவதும் நோட்டீஸ் வடிவில் எல்லா இடங்களையும் பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ கூடி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரு நாள் தமிழகம் முழுவதும், ஏன்னா அந்த டெண்டர் விட்டுறது நாளையோட டைம் முடியுது, குளோபல் டெண்டர். அது மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடத்தில் இந்த விஷயத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். நாளைக்கு ஏப்ரல் பத்தொன்பது தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட மையப்படுத்தப்பட்ட இடங்களில் பொதுமக்கள் கூடுகின்ற இடங்களில் லட்சக்கணக்கான துண்டறிக்கைகளை அச்சடித்து கொடுத்துருக்குறோம். அதை விநியோகம் பண்ணி தெருமுனை பிரச்சாரமாக இதில் உள்ள ஆபத்துகளை எப்படி நாங்கள் உங்ககிட்ட சொன்னோமோ இதே போல் எங்களுடைய தோழர்கள் மக்களிடத்திலே நேரடியாக பேசக்கூடிய ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறோம். அது நாளைக்கு ஃபுல்லாக நடக்கும் பத்தொன்பதாம் தேதி. இருபத்தி ஒன்றாம் தேதி, ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுடைய மானிய கோரிக்கை வருது. அந்த மானிய கோரிக்கையில் காலி பணிகளை நிரப்பட வேண்டும். தமிழக அரசு, திமுக அரசு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நூற்றி ஐம்பத்தி மூணில் சொன்ன வாக்குறுதி, பல ஆண்டுகளாக பொதுத்துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவோம், ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலையும், அதே மாதிரி காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும் என்ற முறையிலையும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கை டோடெக்ஸ் முறையில் கைவிட வேண்டும் என்ற வலியுறுத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் நாங்கள் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அரசனுடைய கவனத்தை ஈர்க்கின்றோம். அதே போல் இது சம்பந்தமாக எல்லா தொழிற்சங்கத்திட்டையும் பேசியிருக்கிறோம். பல்வேறு சங்கங்களும் ஒத்துழைச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட கையெழுத்தோடு பெறப்பட்ட அந்த மனுக்களை தமிழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இதை கொடுத்து கொஞ்சம் பே இந்த மின்துறையை பொதுத்துறையாக பாதுகாக்குங்கள் என்ற வேண்டுகோளையும் வர இருபத்தொன்னாம் தேதி சமர்ப்பிக்க இருக்கிறோம். அதனால் அது நம்பிக்கை இருக்குது. மக்கள் பிரதிநிதிகள் என்ற முறையில் மக்களுடைய கோரிக்கைகளை அவர்களும் செவிசாய்ப்பார்கள் என்ற முறையில் எதிர்பார்ப்புகளோடு இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம். நிச்சயமாக மின்சாரத்துறையை பொதுத்துறையாக பாதுகாப்போம்.
சார்.